இந்த வெள்ளத்திற்கு கூட அமைச்சர் கபீர் காசிம் அவர்கள் நான் வெள்ளத்துக்கால் பாதிக்கப்பட்ட வீதிகளை கொடுத்த பொழுது சொன்னார், ஈச் ரோட்டுக்கு நான் ஒவ்வொரு பாதைக்கும் இரண்டு மில்லியன் படி நாற்பது வீதிகளுக்கு நான் ஏதோ ஒரு வகையிலே காசு தருகிறேன் என்று சொன்னார். வெள்ளம் இப்பொழுது காய்ந்து வறட்சி வந்துவிட்டது. ஆனால் வீதி அதே கிடங்கும் பள்ளமுமாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவ அமைச்சரால் கிளிநொச்சிக்கு வருகை தந்தார்கள். ஆனால் இதுவரை அனர்த்தத்துக்காக ஒரு வீதியை கூட அவர்களால் செய்ய முடியவில்லை என்ற இந்த கவலையை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக மிக முக்கியமான இந்த பாதைகள் நிராகரிக்கப்பட்டிருப்பதும் இவை கவனத்தில் எடுக்கப்படாமல் இருப்பதும் மிக கவலைக்குரிய ஒரு விஷயமாகும். இந்த இடத்திலே மிக முக்கியமாக அமைச்சர் ரவி கருணாநாயக்கா அவர்கள் கௌரவ இந்த இடத்திலே இருக்கின்ற நேரத்திலே நான் உங்களிடம் ஒரு இடை விடயத்தை முன்வைக்கிறேன். கிளிநொச்சியிலே ஐயா ஒரு பெரிய பெட்ரோலிய குதம் இருந்தது. அனுராதபுரத்தில் இருப்பது போல கிளிநொச்சி போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே பெரிய ஒரு பெட்ரோலிய குதம் இருந்த காணி இருக்கிறது. அந்த பெட்ரோலிய குதம் இருந்த காணியிலே இன்று அரசாங்கத்துக்கு சார்பாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதியினுடைய கைப்பிள்ளை ஒருவருக்கும், அதே நேரம் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே அவருடைய அமைச்சராக இருந்த ஒருவரும் இணைந்து ஒரு பெட்ரோல் நிலையத்தை செட்டை உருவாக்கி இருக்கிறார்கள் அதிலே. ஆனால் அந்த பெட்ரோலிய குதம் இதுவரை புனரமைக்கப்படவில்லை. நீங்கள் கிளிநொச்சி வருகிறீர்கள், நான் இல்லாத நேரம் வருகிறீர்களோ இன்னும் எனக்கு தெரியாது, ஆனால் வந்து போகிறீர்கள். ஆனால் அந்த பெட்ரோலிய குதத்தை இதுவரை புதுப்பித்து கட்டி அந்த இடத்திலே எரிபொருட்களை தேக்கி சுத்திகரித்து ஏனைய இடங்களுக்கு வழங்கக்கூடிய அந்தளவு நிலம் இருந்தும் இதுவரை கை வைக்கப்படவில்லை என்பதை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஏன் இதுவரை அவை கை வைக்கப்படவில்லை என்பதை தயவு செய்து
Order, order please. ගරු ඇමතුමා.
Uh, the member is bringing forward a petroleum station. It doesn't come under my purview. It is Mister Kabir Hashim. I'm sorry, I was in Kilinochchi, but I'll certainly.
Right, thank you.
மன்னிக்க வேணும். நான் அவர் அவருக்குரியதான், கபீர் காசிம் அவர்களுக்குரியதான். அவர் இதில் இருந்தார் நான் பேசுகிற பொழுது, ஆனால் அவர் வெளிக்கிட்டு சென்று விட்டார். அதான் அமைச்சர்கள் ஒரு அமைச்சருடைய தலைப்பு விஷயம் நடக்கிற பொழுது இருந்தால் இந்த விடயங்களுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த இடத்திலே அமைச்சருடைய அவருடைய செயலாளர் ஏனையவர்கள் இருப்பார்களே இருந்தால் இந்த கிளிநொச்சியிலே இருந்த பெட்ரோலிய குதத்தை அந்த இடத்திலே அமைப்பதற்குரிய விடையை அமைச்சர் இன்று இந்த சபையிலே தெரிவிக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன். அதே நேரம் பெட்ரோலிய வளத்துறை அமைச்சரான அவரிடம் மிக முக்கியமாக பல பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் தங்களுடைய அஹ், பெட்ரோல் நிலையங்களுக்காக, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்காக விண்ணப்பங்களை செய்திருந்தாலும் அவை வழங்கப்படாமல் இழுத்தடிக்கப்படுகின்றது. குறிப்பாக பச்சிலைப்பள்ளி பல்நோக்குட்டுறவு சங்கத்திற்கு ஒரு பெ- பெட்ரோல் எரிபொருள் எரிபொருள் நிரப்பு நிலையம் இருந்தது. அதனுடைய இடம் பிரச்சனை காரணமாக அவர்கள் நீண்ட நாட்கள் போராடி இப்பொழுது வேறு இடத்தை தெரிவு செய்திருந்த பொழுதும் அந்த அனுமதியை வழங்குவதிலே இப்பொழுதும் இந்த பெட்ரோலிய வளத்துறை அமைச்சு இழுத்தடிப்புகளை செய்து வருகின்றது. ஆனால் அதே நேரம் பச்சிலைப்பள்ளி பிரதேச ச செயலகத்தினுடைய பிரிவுக்குள்ளே ஒரு தனியாருக்கு எரிபொருள் நிரப்பு நிலையம் வழங்கப்பட்டிருக்கிறது எந்தவித இடையூறுமின்றி. அதே போல அஹ், தர்மபுரம் புளியம்பொக்கணை சந்தியிலே கரைச்சி வடக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கான ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும், உருத்திரபுரம் கூழாவடியில் கரைச்சி தெற்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கான ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும், வட்டக்கச்சியில் கரைச்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கான ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும் அமைப்பதற்கு விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் கூட இதுவரை அவைக்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை என்பது மிக மிக துரதிருஷ்டவசமானது. ஒரு சங்கங்களுக்கூடாக பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குகின்ற பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களுடைய நிலைமைகளிலே அவை புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை ஏன் அவ்வாறு செய்யப்பட்டது என்பது தெரியவில்லை. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களே, இதனை இந்த இடத்திலே நீங்கள் கருத்திலே எடுத்து இவற்றுக்கான அனுமதிகளை வழங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரம் ஆ, கிளிநொச்சியிலே இருக்கின்ற பூநகரி பிரதேசத்திலே கௌரவ அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்களுடைய விடயம் இது என்று நான் நினைக்கிறேன். எரிபொருள் நிரப்பு நிலையம் சுரை இந்த மின்சாரம் சம்பந்தமான விடயத்திலே ஏற்கனவே அஹ், பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றன. இந்த மின்மானி வாசிப்பாளர்கள், நீங்களே முதல் முதல் சொன்னீர்கள், இந்த மின்மானி வாசிப்பாளர்களை நாங்கள் தமிழ் தெரிந்தவர்களை நியமித்து தருகிறோம் என்று. இதுவரை நடைபெறவில்லை. ஆனால் இப்பொழுதும் அங்கே இருக்கின்ற பலர் அஹ், சிங்கள மொழி தெரிந்தவர்கள் அல்லது தமிழ் மொழி தெரியாதவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். இது அங்கு பலவாறாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வ- கௌரவ அமைச்சர் வஜிர அபேவர்தன கூட அஹ், சாரதிகளையும் அஹ், அலுவலக உதவியாளர்களையும் அங்கே நியமிக்கிறார். சிங்களவர்களை, அதாவது சிங்கள மொழி தெரிந்தவர்களை மட்டும், தமிழர்களை நியமிக்கிறார் இல்லை. நேற்று அவருக்கு எதிராக வாக்களிக்க வேண்டிய மனநிலை கூட தமிழ் தரப்புக்கு ஏற்பட்டதுக்கான காரணமும் அவருடைய செயல்பாடுகளில் இருக்கின்ற குறைபாடு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் புரிந்துணர்வு உள்ளவர், தயவு செய்து இதனை எந்த வழியிலே தீர்க்கலாம் என்பதை தெரிவிப்படுத்துங்கள்.
Order please, order please. ගරු ඇමතුමා.
Honorable Member, we will certainly correct that. We know that there's a hundred and sixty-four Sinhala speaking meter readers in the north and the east, and we have consulted with you and your colleagues, and we will correct this within the next month. And also I was there in Vavuniya, Kilinochchi, Pooneryn, Jaffna, all these areas, and we find that it is selected to one particular district. We will be transferring them and ensuring that Tamil-speaking, um, uh, people will represent your request. There's one other problem that was there. Owing to the fact that the meter readers have suddenly come now, you have got a bill which was there for two years, suddenly given in one day.
We will ensure that that is deferred over a period which will be an easy payment system, and do not worry about that. We are communicating to the consumers. We have excellent D G M there, Mister Gunatilaka. He is personally looking into that matter. So we will certainly correct that.
வடக்கு மாகாணத்துக்கான மின்சாரத்துறைக்கான பிரதி பணிப்பாளராக இருக்கின்ற குணதிலக அவர்களை நான் ஒரு சிங்கள பொதுமகனாக நான் பார்க்கவில்லை. அவர் மனிதாபிமானம் மிக்கவர், நேர்மையான முறையிலே தன்னுடைய பணியை ஆற்றுகின்ற ஒரு நல்ல உத்தியோகத்தர். அவர் கடந்த காலங்களில் கூட மிக நேர்மையாக பணியாற்றியோர். இப்பொழுதும் அவருடைய நேர்மைத்தன்மையில் எந்த கேள்வியையும் நான் கேட்க விரும்பவில்லை. ஆகவே அந்த வகையில் ஆனால் சில விடயங்கள் இப்பொழுதும் இருக்கின்றன. கிளிநொச்சியிலே மின்சாரம் வழங்கப்பட வேண்டிய இடங்கள் பல இடங்களில் மின்சாரம் வழங்குவதிலே தடங்கல்கள் இருக்கின்றன. அந்த மக்களிடம் பணம் கேட்கிறார்கள். பணத்தை கூட நான் நூற்றி ஐம்பது பேருக்கு மீள்குடியேற்ற அமைச்சுக்குள்ளால் நிதி பெற்றுக் கொடுத்த பொழுது அதற்கு இன்னும் அந்த நிதியை சரியான முறையிலே பல தடங்கல்களூடாக அவர்கள் பெற முடியவில்லை, செய்யவில்லை என்கிறார்கள். ஆனால் தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களே, விரைவாக அந்த இணைப்பு செய்ய வேண்டிய வீடுகள் முன்னூறுக்கும் மேற்பட்டது இருக்கின்றது. அதற்கு பல இடையூறுகள் மின்சார திணைக்களத்திடம் மின்சார சபையிடம் பணம் இல்லை என்கிறார்கள். அந்த பணத்தை வழங்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும்.
Order, please, ගරු ඇමතුමා.
Deputy, Deputy Speaker, on the members' request, we were there two weeks ago. Six, almost sixty percent of them do not want electricity owing to the fact that payment problem. But if you allocate funds or you make a request, less than two months, all of them will be electrified because we have taken that as a policy. So please do not have any worry. But the problem is the consumer. He, owing to the fact that it is, uh, uh, sometimes well beyond his ability to pay, he has refused getting the electricity connection. But if you tell me today, I will instruct them.
காசு மிக முக்கியமாக அந்த பண பிரச்சனையைத்தான்
Honorable member, you have three more minutes, huh?
அந்த பண பிரச்சனையை தீர்ப்பதற்குத்தான் மிக முக்கியமாக கௌரவ அமைச்சர் அவர்களே ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்கிறேன். இன்னும் ஒரு விடயம், நீங்கள் கௌரவ அமைச்சர் ரவி கருணாநாயக்கா அவர்களே, நீங்கள் உங்களுடைய கருத்திற்குத்தான் பூநகரி பிரதேசத்தினுடைய கௌதாரிமுனை பகுதிகளிலே நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணியிலே நீங்கள் காற்றாலைகள் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்தல் மற்றும் சோலார் பவர் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற விடயங்களை முன்னெடுத்திருக்கிறீர்கள். நான் அன்றைய தினம் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை, நான் நாட்டிலே இருக்காத காரணத்தினால் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிய பிற்பாடு அந்த காற்றாலைகளின் மூலம் மின்சாரம் பெறுகின்ற விடயத்திலே சோலார் பவர் மூலம் மின்சாரம் பெறுவதிலே மக்கள் இன்னும் எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லை. அது நீங்கள் சோலார் வயல்கள் மூலமாக பெற்றுக்கொள்வதிலும் ஆதரவு இருக்கின்றது. ஆனால் காற்றாலைகள் மூலம் மின்சாரம் பெறுவதிலே அங்கு இருக்கின்ற அந்த கௌதாரிமுனை என்பது கிளிநொச்சி மாவட்டத்திலே மண்மேடுகள், இலங்கையிலேயே மணல் உள்ள ஒரு இயற்கை வளம் பொருந்திய ஒரு இடம். காற்றாலைகள் பொருத்தப்பட்டால் அந்த மணல் இல்லாமல் போகும், நீர் சூடு காற்றில் ஏற்படுகிற சூடு காரணமாக மீன் வளங்களின் உற்பத்தி இல்லாமல் போகும், அங்கே இருக்கின்ற குடிநீர் வளம் இல்லாமல் போகும், நிலத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட அங்கு வாழ முடியாத அந்த குடும்பங்கள் வெளியேற வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படும் என்கிற பல்வேறுபட்ட எண்ணங்கள் அந்த மக்களிடம் இருக்கின்றன. நான் அந்த மக்களோடு வந்த பொழுது பேசிய பொழுது அவர்கள் ஒரு எதிர்மனப்பாங்கோடு காணப்படுகிறார்கள். ஆகவே இது பற்றி ஒரு விஞ்ஞானபூர்வமான சரியான விளக்கங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
Order, order please. Order. ගරු ඇමතිතුමා, එතුමාට විනාඩි දෙකයි තියෙන්නේ තව.
அந்த அடிப்படையில் தான் இதற்கு ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
එතුමාට විනාඩි දෙකයි තියෙන්නේ. He has only two minutes.
Honorable Deputy Speaker, once again I could mention, yes, there's four thousand four hundred acres there in the Poonari area, but it's not landmine free.
குறிப்பிடுங்கள்.
We were there, we visited the Dash, the armed three forces were all there with your entire team, and I'll certainly go along with you once again in order to correct those things. But the private land, which is one thousand five hundred, and only twenty-two people are living in that area, you, you can, if you can facilitate, we can certainly do a quicker wind power generation that is there. But people don't want to basically give in thinking that they can get a better rate now, uh, later than now. So if you can facilitate, it'll be greatly appreciated. The government land and the non-declared land, we are gazetting and taking it, and we'll ensure that that's a corridor for wind power and a hybrid version of solar.
Honorable member, you have to conclude now, please.
Yes, two minutes. மிக கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த விடயத்திலே மிக ஆழமாக ஆலோசிக்கப்பட வேண்டும்.
Not two minutes. Uh, you have to conclude now. Huh?
அந்த மக்களுடைய மனங்கள் பாரம்பரியமாக வரலாற்று ரீதியாக அந்த மண்ணிலே வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்படக்கூடாது, அவர்கள் எழும்பி செல்லக்கூடாது. இராணுவமோ படையினரோ முப்படையினரோ அந்த இடத்தை ஆக்கிரமித்து தான் இருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடமல்ல. அந்த இடங்களில் இருக்கிற காணிகள் தமிழர்களுக்கு சொந்தமானவை. அது ஒரு வரலாற்று அடையாளங்களை கொண்டவை, சுற்றுலா பயணிகளை கவருகின்ற இடங்கள். ஆகவே அந்த காணி மாகாண சபைகளுக்கு சொந்தமானது. அந்த காணிகளை வலுக்கட்டாயமாக பறிக்கிற பொழுது ஒருபுறம் மக்களிடம் எண்ணம் வருகிறது, மகாவலியூடாக காணிகளை பறிக்கிறார்கள், இங்காலே இவ்வாறான திட்டங்களூடாக காணிகளை பறிக்கிறார்கள், நாங்கள் இருப்பதற்கு இடமில்லை, வனவள திணைக்களம் காணியை பறிக்கிறது, வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் காணியை பறிக்கிறது, அங்கு மக்கள் வாழ முடியாமல் இருக்கிறது என்ற எண்ணம் வருகிறது. இதனை மிக நிதானமாகவும் ஆழமாகவும் யோசித்து விஞ்ஞானபூர்வமாக உறுதிப்படுத்தி இதற்கு விடை காண வேண்டும் என்பதை நான் தங்களிடம் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Please conclude now. Thank you.
இன்று இந்த நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் புரையோடி போயிருக்கின்ற நிலையில் மின்சார